போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய வப்பாசியினுடைய தலைவர் அவர்களே, செயலர் அவர்களே, ஏனைய பொறுப்பில் இருக்கிற பெருமக்களே, சான்றாண்மைக்குரிய நடுவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற பேச்சாளர்களே, இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கிற வாசக அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கனம் நடுவர் அவர்களே, அந்த அணியில அவங்க ஒரு மாதிரி பழைய நினைவுல எப்படியோ போயிட்டாங்க. பழைய நினைவு உதவி செய்யுமா, எதிர்கால கனவு உதவி செய்யுமா? பழைய கனவு முக்கியமா, எதிர்கால கனவு முக்கியமா? கேள்வி அதுவே இல்லை.
அது இல்ல.
எப்ப ரெண்டுலேயுமே மகிழ்ச்சி இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கிட்டு எது இதுல அதிக மகிழ்ச்சின்னு கேள்வி வந்ததோ அப்பவே உங்களுடைய மத்த வாதங்கள்லாம் அடிபட்டு போச்சு.
ம் ம்
அப்ப பாருங்க, சிரிக்க வைத்த நினைவே அழ வைக்கும், அழ வைத்த நினைவே சிரிக்க வைக்கும்.
ம்
அப்ப நினைவுன்றது எல்லா காலத்திலையும் உங்களை சிரிக்க வைக்காது, அதுவே அழவும் வைக்கும்ன்றதுல இருந்து அது இன்பம் இல்லை மகிழ்ச்சி இல்லைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. சேம் சைடு கோல் போடுறதுக்குன்னே கொற்ற மழையில அங்கிருந்து வந்திருக்கிறாங்க.
இந்த குளிர் நேரத்துல கொஞ்சம் கூட குறைய சொல்லிட்டாங்க.
ஏமா பாரு. அப்புறம் அந்த தம்பி, டைட்டானிக் கப்பல் கனவோடு தானே புறப்பட்டது, இது முழுகவே முழுகாதுன்னு. ஆனா ஜேம்ஸ் கேமரான் அந்த படத்தை பத்தி ஒன் லைன் எப்படி சொல்லி ஆரம்பிச்சார் தெரியுமா? தயாரிப்பாளர்கிட்ட தயாரிப்பாளர்கிட்ட போய் ஒன் லைன் சொல்றாரு. டைட்டானிக் டைட்டானிக் கப்பல்ல ஒரு ரோமியோ ஜூலியட், இதான் சார் கதை அப்படின்னா.
அருமை. ம்
நிஜம் டைட்டானிக் கப்பல்ல அப்படி யாரும் கிடையாது.
கிடையாது.
இதுல ஒரு ரோமியோ ஜூலியட்னு ஒரு கனவை வச்சான் பாருங்க, உலகம் முழுக்க சூப்பர் ஹிட் ஆச்சு.
ம்
ஜேம்ஸ் கேமரான் ஒரு பழைய நினைவில் புதிய நினைவை கொண்டு வந்து வைத்தான். மிகப்பெரிய சாதனையை கனவு தொழிற்சாலை நிறைவேற்றி காட்டியது.
சினிமாவே கனவு தொழிற்சாலை தானே ஐயா.
ஆமா நடுவர்களே, பாரதியே நினைவுக்கு முன்னால கனவு வச்சானே, என்னது இத ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தையை சொன்னா அடுத்து இந்த வார்த்தையை சொன்னா, சாப்பிடுறப்ப கூட முதல்ல இலை தான் வரும் நடுவர்களே, விருந்து அடுத்ததான் வரும்.
அதை சாப்பிட்றதா?
இலைதான் முதல்ல வந்தது, சிச்சி விருந்து ரெண்டாவது வந்தது. நான் இலையே சாப்பிடுறேன்னா ரெண்டு காலா நாலு காலான்னு பாக்குறவங்க யோசிப்பாங்க.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியுது.
என்னம்மா இதெல்லாம் ஒரு வாதமா? இல்ல, ஒரு கால் நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை நடுவர் அவர்களே.
இல்லையா, நாலு கால்னு தான் நீங்க சொன்னீங்க.
நடுவர் அவர்களே, அவங்க பாரதியை கோட் பண்ணதுனால நான் சொல்றேன். பாரதி எழுதுறான், பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் நமக்கு குடுகுடுப்பைக்காரன் பேரில் தான் கூடுதல் அபிமானம்.
ம்,
அவன்தான் என் வீட்டுக்கு வந்து நாளை எனக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்கிற நம்பிக்கையை விதைக்கிறான்.
அருமை.
அந்த நம்பிக்கை தான் கனவு.
ம்.
எனவே அவன் பேரில் நமக்கு அபிமானம் சற்று அதிகம். அதனாலதான் பாருங்க, வேற எந்த பிச்சைக்காரனை பத்தி அவன் பாட்டு எழுதுற, புதிய கோணங்கின்னு குடுகுடுப்பைக்காரனை மட்டுமே வச்சு பாரதி எழுதுகின்றான்.
கொடு கொடுப்பேன். ம்.
நடுவர்களே, சாமிமாருக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் வருகுது, சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது, எட்டு லட்சுமியும் ஏறி வளருதுன்னா.
ம். ம். ம்.
இவங்க எதுக்கு ஏறி பாடுறாங்க? இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்மளும் புத்தக திருவிழால ஒரு நடுவர் ரேஞ்சுக்கு உக்காரலான்ற ஒரு கனவு.
இப்பவே வாங்க ஐயா. எதுக்குயா இவ்வளவு பெரிய- நானே ஒரு நாள் நடுவரா வந்திருக்கேன்.
நீங்கள் நிரந்தர நடுவர் அவர்களே,
இது இ- இப்படி எல்லாம் எனக்கு கனவு கிடையாதுயா. இருக்கிற வேலையை பாரு.
உங்களுக்கு எந்த காடே கிடையாது நடுவர் அவர்களே. எங்கள் அணியில் பேசிய அக்ஷயா அவர்கள் ஒரு வரி சொன்னார்கள், நேற்றைய நினைவிலே காயம் உண்டு. நடுவர்களே, ஒண்ணும் இல்லை, புத்தாண்டுன்னு ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் தராங்க. ஒரு ஸ்வீட் பாக்ஸ்ல வந்து லட்டு இருக்கு, ஜாங்கிரி இருக்கு, ஜிலேபி இருக்கு. இன்னொரு ஸ்வீட் பாக்ஸ்ல லட்டு இருக்கு, கூடவே ரெண்டு கரப்பாம்பூச்சி செத்து கிடக்கும்.
ம்.
நீங்க ரெண்டுத்துல எதை ஸ்வீட்டும்பீங்க? இதுதான் ஸ்வீட்டு, இது பிளடி ஸ்வீட்டு. புரியலையோ? இது தெரியலையோ? நல்லா காதுல விழலையோ?
ரொம்ப ரொம்ப திட்டுறீங்க.
நேற்றைய நினைவுன்றது பிளடி ஸ்வீட் நடுவர் அவர்களே.
சரியா, சரி சரி.
அதில் நயவஞ்சகம் இருக்கும், துரோகம் இருக்கும், அடுத்து கெடுத்தவர்கள் இருப்பார்கள், நிராசைகள் இருக்கும். நடுவர் நிராசைகள் இருக்குன்றதுக்கு நானே ஒரு உதாரணம் நடுவர்களே. எனக்கெல்லாம் எல்லா இளைஞனும் மாதிரி ஒரு காலத்துல சினிமால நடிக்கணும்னு எனக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, ஆசை.
ஓ, அந்த சிவகுமாருக்கு போட்டியாவா? மார்க்கண்டேயனுக்கு போட்டியா?
பெரிய ரஜினிக்கு மாமனார் அளவுக்கு வரலன்னா கூட ஸ்ரேயாவுக்கு அப்பா அளவுக்கு வரலனாலும்
இந்த படம் வந்து பதினாறு வருஷம் ஆச்சியா, இன்னுமா வயிற்று?
மறக்க முடியலையேப்பா.
அதுதான் நல்ல நினைவு இருக்கணும்ன்றது.
என்னை வச்சு என்னோட நண்பர் ஒரு படமும் எடுத்தார் நடுவர் அவர்களே.
ஆ, எதுல?
ஆமா, நீ தீவிரவாதியா நடிக்கிற அப்படின்னா எனக்கு ஏன் என்ன வச்சா காமெடி படமா?
ம்.
என்ன போய் தீவிரவாதின்னா அது சும்மா காமெடி படமா தான் இருக்கணும். கண்டிப்பா தீவிரவாதி. ஆனா கடைசி வரைக்கும் படத்துல ஒரு பிரேம்லயும் என்ன காணோம்.
ம்.
என்னப்பா படம்லாம் எடுத்தா மீசையெல்லாம் வச்சு கையில துப்பாக்கி வச்சு என்ன ஆச்சு? ஒரு சீன்லயும் காணும். அது அந்த தீவிரவாதி தலைமறைவா இருக்கிறான், கடைசி வரைக்கும் அவனை பார்க்கவே.
இதுக்கு பேரு படம்.
நேற்றைய நினைவுகளில் நிராசைகள் உண்டு. நடுவுல எனக்கு பாடகனா கூட ஆகணும்னு ஆசை. பயப்படாதீங்க, பாடலாம் மாட்டேன். நீங்களே பாவம் மழைக்கு ஒதுங்கி இருக்கிறீங்க. பாடி முடிச்ச பிறகுதான் ஒரு இடத்துல ரெண்டு கப்பு பரிசா கொடுத்தாங்க.
ம்.
இப்ப பாடினீங்களே அதுக்கு இந்த சின்ன கப்பு, இனிமே எங்கேயும் பாடிடக்கூடாது, அதுக்கு இந்த பெரிய கப்புன்னு கொடுத்தாங்க.
ஒரே மேடையில ரெண்டு கப்பு வாங்கின ஒரே ஆளு நீங்க தான் ஐயா.
அதுல நான் ஒண்ணு கேக்குறேன், இங்க திருமணமானவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. திருமணத்தும் போது நம்ம எல்லாருக்குமே ஒரு காலத்துல போட்டோ எடுத்து அதை ஆல்பமா போட்டு கொடுப்பாங்க.
ம்.
அப்புறம் வீடியோவா எடுத்து வீடியோ கேசட் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்ப சிடி பென்டிரைவ்ல எல்லாம் கொடுக்குறாங்க. ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் தான் நடத்துறான்.
ம்.
அந்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டுக்கிட்டு அந்த வீடியோகிராஃபர் பொண்ணு வீட்லயும் மாப்பிள்ளை வீட்டுக்கு அவங்க போனாங்களோ இல்லையோ தெரியல, ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் அந்த வீடியோக்காரர் கூட்டுக்கிட்டு மலை மேல நிக்க வச்சு எடுக்கிறாரு, அருவி பக்கத்துல நிக்க வச்சு, ஆஹ் கடல்ல படகு மேல நிக்க வச்சு அதுங்க தத்தக்கா புத்தக்கான்னு கடல்ல உழுந்து இவன் உடனே பாத்தீங்களா சம்சார சாகரத்துல நீங்க போறாங்க, அதுதான் சிம்பாலிக்கா காட்டுறேன்.
அவங்க கல் அவ்வளவு நெருக்கமா வேற அவங்க படம் எடுக்கிறாங்க. ம்.
அடப்பாவி லட்சக்கணக்குல நான் கேக்குறேங்க, கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஆனவங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, அந்த சிடியோ கேசட்டையோ இந்த பத்து வருஷத்துல எவ்வளவு தடவை போட்டு பார்த்திருப்பீங்க?
ஒரு தடவை கூட பார்த்திருக்க மாட்டாங்க.
ஒரு ரெண்டு தடவை, மூணு தடவை. நடுவர் அவர்களே, அப்புறம் நான் உங்களை கேள்வி கேட்க கூடாது, அதனால பேசாம இருக்கேன்.
இதை எங்க காலத்துல அதெல்லாம் இல்லையா.
ஏன் ஏன் அதை பாக்குறது இல்ல? ஒரு தடவை நேர பார்த்ததுக்கே பத்து வருஷம் பாடா படுறங்க, திரும்ப வேற இங்க. அதனாலதான் தமிழ்ல ஒரு பிரேஸே உண்டு தெரியுங்களா, நடந்தது நடந்து போச்சு, பாஸ்ட் is past. அத ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு, நினைவுகளை கூட மறந்துருன்னு சொல்ற மாதிரி நினைவுகள் இருக்கு. ஆனா குழந்தை பிறந்துருது, பையனை பத்தி கேட்டா இத பத்தி நடந்ததை பத்தி நினைச்சா அப்படியே அதை விட்டுருங்க சார், ஏன் சார் ஏதோ நடந்து நடந்து போச்சு, ஒரு தடவை இது பண்ணதுக்கு அது அதை விடுங்க சார். உங்க பையன் அப்படி, ஐயோ சார் என்னோட சன்னா அவன் பிச்சமா அவனுக்கு ஹியூமன் பாடி பேர்ல ஒரு தனி அட்ராக்ஷன் இருக்கு சார். இப்பயே அப்பா டைஜஷன் எப்படி ஆகுது, கண்ணு எப்படி நல்லா தெரியுது, காது எப்படி ஒரு விஷயத்தை உள்வாங்குதுன்னு அனாட்டமி எல்லாம் ஒரு ரிசர்ச், கண்டிப்பா ஒரு டாக்டரா வருவான் சார், கண்டிப்பா ஒரு டாக்டரா வருவான் சார். பிள்ளையினுடைய எதிர்காலம் என்று வருகிற பொழுது அந்த கனவே கணவனாக இருந்தாலும் நினைத்து பார்க்க முடியவில்லை, தகப்பனாக ஆகிற பொழுது கனவு அவனை வானத்தில் பறக்க வைக்கிறது.
ம்.
பிரின்சிபால் கூப்பிட்டு சொல்றாங்க, மேடம் உங்க டாட்டர் அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மேடம், கண்டிப்பா அவ ஸ்கூல் டாப்பரா வர போறா, உங்க டாட்டர் ரொம்ப நல்லா படிக்கிறா, அவளை நீங்க வீட்டை தயவு செஞ்சு டென்ஷன் பண்ணாதீங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அப்படின்னா அந்த அம்மா அப்படியே கனவுல இப்பவே அவ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தா மாதிரியும் இப்பவே சிஎம் கையால மெடல் வாங்குற மாதிரியும் அந்த அம்மா அப்படியே கனவுல மிதக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உச்சிதனை முகர்ந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, நெற்றி உரை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி.
ஓகே. ம்.
அப்ப எதிர்காலத்தை பற்றிய அப்ப எதிர்காலத்தை பற்றிய கனவு என்பது முழுக்க முழுக்க ஆனந்தம் மட்டுமே நிறைந்த ஒன்று. இன்னொன்னு சொல்றேன் சார், இவ்வளவு தூரம் நடந்து வந்தோமே, இன்னும் இவ்வளவு தூரம் போனோமா, அப்ப எதிர்காலத்தை நினைச்சா கஷ்டமாகுதான். நீங்க இவ்வளவு தூரம் நடந்து வந்த நினைவு தான் எதிர்கால பயணத்தை கூட கஷ்டம் நிறைந்ததாக மாற்றுகிறது.
ம்.
நான் இமயமலை மேலேயே ஏற போகிறேன் என்கிற உறுதிப்பாடு உள்ளத்துல இருக்கிறவனுக்கு சாலையில் நடப்பது சங்கடமாக இருக்காது.
அருமை.
அவர் கோல் கீப் அஸ் கோயிங் ஆங்கிலத்துல சொல்லுவா.
ம்.
மிச்சம் இருக்கிற பெரும்பாலான பேர் நடுத்தர வயசுக்காரங்க, மிச்சம் இருக்கிற வாழ்நாளை நாம் நன்றாக வாழ்வதற்கு நம்முடைய கனவுகள் தான் உந்து சக்தியாக இருக்கின்றன. பெர்னாட்ஷாட்ட போய் கேக்குறாங்க, ஐயா எங்க கல்லூரியில வந்து நீங்க பேசணுங்க அப்படின்னு. அதுக்கு பெர்னாட்ஷா சொல்றாரு, இல்லப்பா எனக்கு இன்னும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு டேட் இல்ல, டைரி ஃபுல்லுன்றாரு. அப்பவே அவருக்கு எண்பத்தி ஏழு வயசு.
ஏ அப்பா.
எண்பத்தேழு வயதில் கூட அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு பேச முடியும் என்கிற எண்ணம் தான் பெர்னாட்ஷாவை மாமனிதனாக மாற்றுகிறது.
ம்.
ஓஷோ சொல்றாருங்க, எனக்கு துணி தைத்து தருகிற தையல்காரரைத்தான் நான் புத்திசாலியாக நினைப்பேன். காரணம், அவன்தான் என் பழைய அளவுகளையே வைத்துக் கொண்டு எனக்கு துணி தைப்பது இல்லை. ஒவ்வொரு முறையும் என்னை புதிதாக அளவெடுத்துக் கொண்டிருக்கிறான். என் பழைய அளவுகளை வைத்து என்னை அவன் மதிப்பிடுவது இல்லை. புதிய அளவுகள் தான் எனக்கு பொருந்தும் என்று அவனுக்கு தெரிந்திருக்கிறது. பழைய அளவுகள் என்பதும் பழைய நினைவுகள் என்பதும் ஒன்றுதான். உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் உங்களுக்கு அணிய வேண்டிய ஆடையை தீர்மானிப்பது பழைய அளவுகள் அல்ல, புதிய கனவுகள் தான், புதிய லட்சியங்கள் தான். இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு எழுத்தாளனுடைய கனவுதான் கதையாக வெளிப்படுகிறது.
அருமை.
ஒரு கவிஞனின் கனவுதான் இந்த தேசம் எப்படி ஆக வேண்டும் என்று நினைத்த கனவுதான் காப்பியமாக வெளிப்படுகிறது. கலைஞர்கள் உள்ளுக்குள் தோன்றுகிற கனவுகள் தான் கலாபூர்வமான படைப்புகளாக வெளியாகின்றது என்றால், இந்த புத்தக திருவிழாவில் இங்கே குவித்து கிடக்கின்றன அத்தனையும் படைப்பாளியினுடைய கனவுகள். அந்த கனவுகள் அவர்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்துக்கே மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, வணக்கம்.
அருமையா. இந்த தலைப்புல இவ்வளவு கம்பீரமா பேச முடியும்னா சிவகுமாரால தான் முடியும். பாரதியார் கவிதைகளை அவருக்கு தொட்ட உடனே வந்தார் பாருங்க. நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்பக்காரன் பாடுறானே, அவனைத்தான் பாரதி பாடி வைத்தாருன்னு சொல்றார் பாருங்க. எவ்வளவு படிச்சிருந்தா உடனடியாக அதை பதில் சொல்ல முடியும்.
கலைஞனுக்கும் எழுத்தாளனுக்கும் கனவுகள் தான் படைப்பூக்கம் தருகின்றன அப்படின்னு சொல்றார். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறார். பழச வந்து மறந்துரு, பாஸ்ட் is past. ஆனா நாளைய தினத்துல உங்க பையன் என்ன செய்வான், பொண்ணு என்ன செய்வா அப்படின்னு கேட்டா கண்கள் விரிய கனவு காண்கிறார்கள். இதுதான் ஒவ்வொரு பெற்றோரும் செய்வது. நீங்க எப்படி இருந்தீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அது பழைய விஷயம் ஐயா, அதையா தூக்கி பிடிக்கிற அப்படின்னு ரொம்ப அழகா பேசியிருக்கிறார். என்னங்க நல்லா பேசினாரா இல்லையா? இன்னும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தாங்க, சீக்கிரம் முடிச்சிருவோம். ஏன்னா தலையில ஒழுகலையே தவிர காலுக்கு கீழே தண்ணி இருக்கு. என்னங்க உண்மைதானே? ஈரத்தோடு pattimandram கேட்கிற ஈர நெஞ்சம் உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப அருமையா கம்பீரமா பேசியிருக்கிறார். இதுக்கு பெர்னார்ட் ஷா, ஓஷோ, டெய்லர் தான் என்னை சரியாக அவ்வப்போது அளவெடுக்கிறான் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் சொல்லி எண்பத்தேழு வயசுல ஒருத்தருக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பேசுறதுக்கு டேட் இல்லையா, இப்படி எல்லாம் பேச்சாளர் இருந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நேற்றைய நினைவுகளே அணியினுடைய நிறைவு பேச்சாளர் திருமதி முனைவர் ரேவதி அவர்கள்.